இந்த உலகில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை. சிறுவர்களுக்கு படிக்கிறது ஒரு பிரச்சனை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஒரு பிரச்சனை, பெற்றோர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளை ஆளாக்கி கரை சேர்ப்பது ஒவ்வொரு பிரச்சனை. ஆக மொத்தத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த பிரச்சனைன்னு ஒண்ணு இல்லாமல் இருந்திருந்தால் நாம் வாழ்க்கையில் போராட கற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். பிரச்சனை என்று ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் அடிக்க கற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். பிரச்சனை என்று ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கவே மாட்டோம். எனவே பிரச்சனையை நாம் பிரச்சனை என்று பார்க்காமல் பிரச்சனையை ஒரு வரமாக பார்க்க வேண்டும். பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்தால் நாம் சோம்பேறிகளாக வாழ்க்கையை வாழாமல் நம் வாழ்வை இழந்திருப்போம். எனவே இந்த பிரச்சனையை வரமாக பார்ப்போம், நம் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம்.